இல்லை, ரெண்டு கட்சியினுடைய தொண்டர்களும் உற்சாகம் அடைகிறதுக்கு ஒரு ஸ்பேஸ் தேவைப்பட்டிருக்கு.
அன்னைக்கு உற்சாகமா வந்துச்சு, துக்க வீடு மாதிரி இருந்துச்சுன்னு நான் சொன்னேன். அதை எல்லாரும் போய் சொல்லியிருக்காங்க எடப்பாடிட்டு, அண்ணே தப்பு பண்ணிட்டோம்னு. ஆட்சி அதிகாரத்தில் பங்குங்கிறத யார் அவர்கிட்ட சொல்லி கொடுத்தீங்க நீங்க?
இல்லை, எடப்பாடி தான் முதல்வர், எடப்பாடி தலைமை,
இன்னொன்னு, எடப்பாடி முதல்வருங்கிற வார்த்தை அந்த முக்கால் மணி நேரம் பிரஸ் மீட்ல ஒரு வார்த்தை எனக்கு எடுத்துக்காட்டு. 2026 மெஜாரிட்டி இடங்கள் கிடைக்கவில்லை என்றால் கூட நாங்கள் ஆட்சி அமைப்போம், அப்பையும் பங்கு தர மாட்டோம்னு சொல்றதுக்கு ஒரு துடுக்கான வேலை. சும்மா இருக்கிற bjpயை சுரண்டி விடுற வேலை, வரப்போற பாமகவை சுரண்டி விடுற வேலை. நீங்க மைனாரிட்டி இடம் வச்சிருப்பியே, உங்களுக்கு 10வது இடத்த நாங்கள் கொடுக்கணும், கொடுத்துவிட்டு விரல் சுப்பிக்கிட்டு இருக்கணுமான்னு கிராமத்தில் கேட்பான் பாமக தொண்டை, bjp தொண்டை.
அதை துணிச்சல் தானே சார் பார்ப்பாங்க.
இருங்க, இது சில வார்த்தைகளை கடுமையாக சொல்லக்கூடாதுன்னு பாருங்க. அவர் தேனியில் அவர் போய் பார்த்துக்குவாரு, எடப்பாடியில் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்றதுக்கு பேர் ஜெல்லா?
தேனி சவுத்துல ஓபிஎஸ் வந்து செல்வாக்கான ஆளு, அவர் பார்க்கட்டும்,
அதாவது இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, அண்ணன் தம்பி சண்டை போட்டுக்கிறோம், கையை கொடுங்கப்பா அப்படின்னு கொடுக்கும்போது இப்படி கொடுக்கறதுக்கும் இப்படி கொடுக்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? தமிழ்நாட்டு மக்கள் அதை ரசிக்க மாட்டாங்க. ஏன்னா தேர்தலுக்கு முன்பாகவே நீங்கள் கூட்டணி சொல்லிட்டா பலவீனமான கூட்டணி நீங்களே அறிவிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஆட்சியில் பங்குன்னு சொல்லக்கூடாது. விஜய் மாதிரி புது வரவுகள் சொல்லலாம், என்ன பண்ணியா ஜெயிக்கணும்னு உங்களுக்கு. எங்க சீமான இன்னைக்கு வரைக்கும் நான் தனியாக நிற்பேன், தனியாக ஆட்சி அமைப்பேன்னு சொல்ற துணிச்சல் இருக்கிற போது நீங்க என்டிஏல இருக்கிறாங்க, அது ஒன்றுமையா இல்லையா சார், அதுக்கு பலன் இருக்காதான்னு கேட்குறீங்களே. அவர் குக்கர்ல நிப்பாரு, ஓபிஎஸ் சுயேட்சை சின்னத்தை நிப்பாரு, பலாப்பழம் திருப்பி கொடுத்தா தானே திருப்பி அதவே தூக்கி கொடுப்பாங்களா?
இவர் பலாப்பழத்தில் நினைப்பார். புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லணும்.
சொல்றேன் நான். அவர் ஒரு சுயேட்சை டம்ளரு கரண்டின்னு கொடுப்பாங்க, இதுக்கு பேர் ஜெல்லா சார்? aiadmk தொண்டை முட்டாளா? நீங்கள் முதலமைச்சராக வேண்டுமானால் aiadmk ஒன்றுபடலைன்னா நடக்கவே நடக்காது. ஸ்டாலின் ரொம்ப ராஜா, கால் மேல கால் போட்டு அப்படி ஈஸியா ஜெயிப்பார்.
பேரலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் பத்திரிகையாளர் திரு sp Lakshmanan அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தவுடன் மிக கடுமையான எதிர்ப்பு நீங்கள் பதிவு செய்திருந்தீங்க. இன்னும் எத்தனை காலத்துக்கு பாஜகவை தூக்கிக்கிட்டு சுமக்கணும் அப்படிங்கிற வார்த்தையும் பயன்படுத்தியிருந்தீங்க.
இல்லை, இதில் ஒரு சின்ன திருத்தம் அல்லது விளக்கம். நான் சொன்னதை வீடியோக்கள் இன்னும் அப்படியே இருக்கு, நான் எதையும் மாற்றி பேசுறதுல அவசியமும் இல்லை. இயல்பான கூட்டணிங்கிறத நான் மறுக்கவே இல்லை, அதை நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா திமுக கூட்டணி உடையாத வரை அதிமுகவுக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. நாங்கள் வலுவாக அணி அமைப்பு, நீ யாரோடய சேரக்கூடாதுன்னு முதலமைச்சர் அறிக்கை விட்டபோது கூட அந்த வார்த்தை ஒரு எக்ஸஸாக இருந்தது. நான் சொன்னேன், தமிழ்நாட்டு நலன்களையே போய் அடகு வச்சுட்டாங்க, அவ்வளோவே நீங்கள் பதட்டப்படுறீங்க? அவங்க சும்மா தனித்தனியாக சும்மா தெரிவாங்களா? அவங்க யாருக்கு பிடிக்குதோ போய் சேரதான் செய்வாங்க. இது மக்கள் விரோத கூட்டணின்னு சொல்லுங்கள், மக்கள் விரட்டி அடிப்பார்கள்னு சொல்லுங்கள், விரட்டி அடிக்கட்டும், தூக்கி தலையில் வச்சு கொண்டாடட்டும், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. அது மாதிரி நாங்கள் அணி அமைச்சிட்டோம், எங்களை யாரும் விமர்சிக்கக்கூடாதுன்னு உதயகுமார் சொன்னீங்க. விமர்சித்தா நான் போராட்டம் பண்ணுவேன் நிறையா, யாரா நீங்களான்னு கிராமங்களில் கேட்குற மாதிரி எதுக்கு அவர் அப்படி சொன்னார்னு எனக்கும் புரியல. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இது இயல்பான கூட்டணிங்கிறதை நான் மறுக்கலை. இந்த 10 மாதம் எதுக்காக தூக்கி சுமக்கணும்னு நான் கேட்டேன்.
இது அரசியலில் நான் ஒரு ஒரு நாள் நவுத்திட்டு போகிறது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு வாரத்துக்குள்ளே 4 சர்ச்சை வந்துடுச்சு, எல்லாம் பதுக்குறாங்க. எடப்பாடி போட்டார் ஒரு போடு. நான் ஒரு பெருமையாக சொல்லலை இதை. ஒன்று, அவரும் தப்பு பண்ணார், கூட்டணி இயல்புன்னு சொல்லிட்டேன். கூட்டணி ஆட்சிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அது ஏதோ ஆட்சிக்கே வந்து தூக்கி கொடுத்துட்டாருன்னு நான் சொல்லலை. அதிமுக தொடங்கின காலம் தொட்டு எம்ஜிஆரே சொல்லாத வார்த்தை, ஜெயலலிதா நினைச்சு கூட பார்க்காத ஒரு வார்த்தையை நீங்கள் அதிகாரப்பூர்வமாக சொல்கிறீங்கன்னா இதை போய் தேர்தலுக்கு முன்னாடி சொல்லக்கூடாதுன்னு நான் சொன்னேன்.
எந்த வார்த்தை?
கூட்டணி ஆட்சியில் பங்கு, நாங்கள் அமைக்க போகிற அரசுல பங்குங்கிறத சொல்லியிருக்கக்கூடாது. சொன்னதாக நினச்சி 5 நாள் அதுக்கு உயிர் இருந்துச்சு. அதனால் நம்ம அதை பற்றி பேசினோம். இப்போவும் அதுக்கான உரிமை நமக்கு இருக்குது. ஏன்னா amit shah இந்தியில் பேசினார், எடப்பாடிக்கும் புரியலை, எனக்கும் புரியலை. ஆனால் அடுத்த செகண்டு தமிழில் மொழிபெயர்க்கிறார். எடப்பாடி ஒரு தலைவருக்கு கையை நீட்டி மைக்கு வாங்க வேண்டாம். கேபி முனுசாமி என்ன பண்ணார், வேலுமணி என்ன சொன்னார்? ஏன்னா அவங்களாம் டெல்லியிலையும் கூட இருந்தாங்க, இங்கேயும் கூட இருந்தாங்க. தலைவர் ஏதோ பேசணும், ஸ்ரீகாந்த் கொஞ்சம் மைக்கு கொடுங்க, தலைவர் 2 வார்த்தை பேசட்டும், கூட்டணி உறுதி தான், திமுக வீழ்த்துறதுக்கு நாங்கள் சேர்ந்துருக்கோம், ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் பங்குங்கிறத நாங்கள் தேர்தல் முடிஞ்சு பேசுவோம், இப்போ நாங்கள் அப்படி சொல்லலைன்னு சொல்லியிருக்கணும்.
இல்லை, அந்த மேடைக்குன்னு ஒரு நாகரிகம் இருக்குல்ல.
நான் தான் சொல்ல வந்தேன். நம்ம சொல்லிடலாம் ஈஸியாக, அங்கே போய் அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். நாகரிகம்னு நீங்கள் நாகரிகமாக சொல்லலாம். amit shah வச்சுக்கிட்டு எடப்பாடி அப்படி பேசுவார் நான் எதிர்பார்க்கல. என்னோட ஆசையை நான் சொன்னேன். சரி, நடக்கலை. அது நாகரிகமாகவும் இருக்காது, நான் ஏற்றுக்கிறேன். அறிவிச்சிடுறீங்க, வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே ஃப்ளாஷ் நியூஸ் ஓடுது, நீங்கள் இப்போ ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு இருக்கும்போதே breaking news ஓடுது, எடப்பாடி இதை பார்க்க வாய்ப்பு இல்லை. வீட்டுக்கு போகிறீங்க, பின்னாடி amit shah வரார், விருந்து கொடுக்குறீங்க, அந்த பரபரப்பில் எதுவுமே செய்யலை. அவர்கிட்டையும் கூட நேரடியாக பேசுகிற துணிச்சல் உங்களுக்கு வராது. என்ன ஜி, நான் உங்கள்கிட்ட அப்படி சொல்லவே இல்லையே, நீங்கள் ஏன் அப்படி சொன்னீங்கன்னு கேட்கல, கேட்க முடியல. அவரை அனுப்பி விட்டுட்டு 2 ட்விட்டு போடுறார். முதல் ட்விட்டு, என்டிஏல நாங்கள் சேர்ந்ததை பெருமையாக நினைக்கிறோம், அமித்ஷாஜி என் வீட்டுக்கு வந்து விருந்து சாப்பிட்டது எனக்கு கிடைத்த பெருமைன்னு ஒரு ட்விட்டு. aiadmk bjp அணி அமைஞ்சதை வரவேற்று மோடி போட்ட ட்வீட்டுக்கு இவர் ஒரு பாராட்டு சொல்கிறார், நன்றி சொல்கிறார். அது ரெண்டாவது ட்வீட்டு. மூணாவது ட்வீட் ஒன்று போடலாமே. அவர் தான் amit shah தான் உங்க பயப்படுறதுக்கு ஏற்ற மாதிரி இல்லை போயிட்டார்ல. கூட்டணி உறுதிங்கிறதுல எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை, ஒரு திமுக வீழ்த்தணுங்கிற ஒரு பொதுவான இலக்கில் நாங்கள் இணைந்திருக்கிறோம், ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு அமித்ஷாவும் சொல்லலை, நாங்களும் சொல்லலை அப்படின்னு ஒரு ட்வீட்டு போட்டுருக்கலாம். சரி, அவசரப்பட வேண்டாம்னு காத்திருக்கலாம். அடுத்த நாள் காலையில் தினத்தந்தி தொடங்கி எல்லா பத்திரிகைகளும் 8 கால செய்தி கூட்டணி ஆட்சின்னு எழுதுறாங்க. அமைதியாக இருக்கிறார். 2 நாள், 3 நாள், 4 நாள் அமைதியாக இருந்துட்டு 5வது நாள் இவர் விளக்கம் சொல்கிற போது கூட amit shah அப்படி சொல்லவில்லை, நீங்கள் எடுத்து போட்டு பாருங்க, நீங்களா ஏன் விஞ்ஞானபூர்வமாக கண்டுபிடிக்கிறீங்கன்னு அமித்ஷாவை தான் துணைக்கு இழுக்கிறார் தவிர கூட்டணியுடைய தலைவர் இவர் தான். அது அவரே அந்த ப்ரெஸ் மீட்டில் சொல்றாரு, என் பேரை சொல்லி சொன்னார் பார்த்தீங்களா. அப்படி சொன்ன நீங்கள் கூட்டணிக்கு தலைமை வைக்கிற நீங்கள் கூட்டணி அரசில் நாங்கள் யாருக்கும் பங்கு தர மாட்டோம் சொன்னாரா? அன்னைக்கு கூட அது சொல்லலை. amit shah அப்படி சொல்லலை, எதுக்கு அவர் முதல்ல நீங்கள் சவாரி செய்றீங்க?
இல்லை, ரெண்டு கட்சியினுடைய தொண்டர்களும் உற்சாகம் அடைகிறதுக்கு ஒரு ஸ்பேஸ் தேவைப்பட்டிருக்கு.
அவங்கவுங்க ஓகே, இது அவங்கவுங்களுடைய ஒரு ஜோஸில் ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு மூடு தேவை.
அன்னைக்கு உற்சாகமாக வந்துச்சு, துக்க வீடு மாதிரி இருந்துச்சுன்னு நான் சொன்னேன். அதை எல்லாரும் போய் சொல்லியிருக்காங்க எடப்பாடிட்டு, அண்ணே தப்பு பண்ணிட்டோம்னு. ஒரு டெஸ்டிங்காக கூட இருக்கலாம், விட்டு பார்த்துட்டு ரெண்டு கட்சியுமே இல்லை, bjp மட்டும்தான் ரொம்ப ரசிச்சிருப்பாங்க. aiadmk கண்ட ஒரு துளி கூட அந்த தொண்டர்கள் ரசிச்சிருக்க மாட்டாங்க.
அது இயல்பான கூட்டணின்னு சொல்கிறோம்ல, அப்போ அது துக்கம்
ஆட்சி அதிகாரத்தில் பங்குங்கிறத யார்கிட்ட சொல்லி கொடுத்தீங்க நீங்க? அம்மாவே செய்யாத காரியத்தை இவர் செய்யறதுக்கு எப்படி துணிச்சல் வந்துச்சுன்னு தான் அவன் பேசினான்.
இல்லை. எடப்பாடி தான் முதல்வர், எடப்பாடி தலைமையில் தான் சொல்லிட்டாங்கல்ல.
இன்னொன்னு இருங்க, அந்த வார்த்தை இன்னொன்று சொல்லட்டுமா? எடப்பாடி முதல்வருங்கிற வார்த்தை அந்த முக்கால் மணி நேரம் பிரஸ் மீட்ல தான் ஒரு வார்த்தை எனக்கு எடுத்து காட்டுங்க சார்.
இன்னைக்கு நயினார் சொல்லிட்டார்ல,
நான் கேட்கறது amit shah பிரஸ் மீட்டை பத்தி பேசிட்டு இருக்கோம். அதுல இருந்து வெளியில வந்த பிறகு பேசுறதுக்குன்னா 4 விஷயம் இருக்கு, ஒன்னா பேசுவோம். amit shah பிரஸ் மீட்டை பத்தி பேசுறோம், அவ்வளோ பேசினார்ல, எடப்பாடி தான் எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் சொன்னாரா?
அவர் வெளியில வந்ததுக்கு பிறகு மோடி போட்ட ட்வீட்லயுமே எடப்பாடிங்கிற பேர் இல்லை.
இருங்க இருங்க, சொல்லலை. ஆனாலும் முதலமைச்சர் வேட்பாளர் அவர் தான். நாமளா புரிஞ்சுக்கிறோம். ஏன் வாயை திறந்து சொன்னா என்னங்கிற நாம. நான் சொல்ல புரியுதுங்களா? சரி,
அதே போல கூட்டணி ஆட்சி இருக்காதுன்றதையும் நாமளே புரிஞ்சுக்க வேண்டியது தானே.
எப்படி அவர் இருக்குன்னு சொல்லிட்டாரு சார். தமிழ்ல ஒருத்தர் அவ்வளவு தெளிவா சொல்றாரு, நாமளா எதுக்கு புரிஞ்சுக்கணும் அப்படி?
அதாவது அதிமுக காரங்க அப்படி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு வந்து ஆமான்னு ஏத்துக்கல.
சார் நான் கேட்கிறேன், ஒரு வரலாற்று
bjp காரங்க யாராவது ஒருத்தங்க ஆமா கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு எங்கேயாவது சொன்னாங்களா amit shah சொன்னதுக்கு பிறகு?
என்ன எதுக்கு சொல்லணும்? அமித்ஷாவே சொல்லிட்டாரு சார். 4 நாளா எடப்பாடி அமைதியா இருக்காரு சார்.
அப்பனா இன்னும் ஸ்ட்ராங்கா அவங்க பேசிருக்கலாமே, நயினார் பேசியிருக்கலாம், annamalai பேசியிருக்கலாம். அன்னைக்கு annamalai தான் தலைவர்.
என்னென்ன எதுக்கு
எங்க amit shah அவர்கள் சொன்னது போல கூட்டணி ஆட்சி தான்
பேசணும்னு அவசியம் இல்லை சார். இது எடப்பாடி மறுத்தா தானே அவங்க பேசுவாங்க. 4 நாள் எடப்பாடி மௌனமா இருக்கிற போது அந்த கருத்து தானே சொல்லப்பட்ட விஷயத்தை எதுக்கு இன்னொரு சொல்லணும்? நான் சொல்றது புரியுதுங்களா? சொல்லி தெளிவான ஒரு விஷயத்தை எதுக்கு பேசணும்? இப்ப எதுக்கு நயினார் அறிக்கை விடுறார், எதுக்கு சுதாகர் ரெட்டி அறிக்கை விடுறார்? எடப்பாடி அதை மறுக்கிறார், அறிக்கை விடுறாங்க. புரியுதா வித்தியாசம்? அவசியம் வந்தா தானே சார் பேசுவாங்க.
மறுத்துட்டாரு எடப்பாடி.
நான் இப்பவும் சொல்றேன், ரைட்டு, மறுத்தார்ல, இன்னும் தெளிவா மறுத்திருக்கலாம், பரவாயில்ல. கூட்டணி ஆட்சி கிடையாதுன்ட்டார். அந்த கருத்தை வலியுறுத்தி இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தம்பிதுரையும் சொன்னார். அவர் சொல்லி முடிச்சோன்னே இனிமேல் யாரும் டிவிக்கே பேசாதீங்கன்ட்டார். ஏன்னா தம்பிதுரை கொஞ்சம் கூடுதலாக சொல்லிவிட்டார். கூட்டணி ஆட்சியில் பங்குங்கிறது மக்களால் ஏற்றுக்க முடியாது, நாங்களும் அமைச்சதில்லை, இனிமேல் சரிவராக சொல்லி நிறுத்திட்டு 2026 அண்ணன் எடப்பாடி தலைமையில் தான் ஆட்சி அமையும், aiadmk தான் ஆட்சி அமைக்கணும்னு நிறுத்திக்கணும். அடுத்து என்ன சொல்றாரு, 2006 கலைஞருக்கு மைனாரிட்டி இடங்கள் கிடைத்த போதும் அவர் கூட்டணி ஆட்சி அமைக்கலை. அதுபோல 2026 எங்களுக்கு மெஜாரிட்டி இடங்கள் கிடைக்கவில்லை என்றால் கூட, எங்களுக்கு aiadmk 90 தான் கிடைச்சா கூட நாங்கள் ஆட்சி அமைப்போம், அப்பையும் பங்கு தர மாட்டோம்னு சொல்றது கொஞ்சம் துடுக்கான வேலை. சும்மா இருக்கிற bjpயை சுரண்டி விடுற வேலை, வரப்போகிற பாமகவை சுரண்டி விடுற வேலை. அப்போது நீங்கள் மைனாரிட்டி இடம் வச்சிருப்பீங்க, உங்களுக்கு 10வது இடத்த நாங்கள் கொடுக்கணும், கொடுத்துவிட்டு விரல் சுப்பிக்கிட்டு இருக்கணுமான்னு கிராமத்தில் கேட்பான் பாமக தொண்டை, bjp தொண்டை.
அதை துணிச்சல் தானே சார் பார்ப்பாங்க.
இருங்க, இது சில வார்த்தைகளை கடுமையாக சொல்லக்கூடாதுன்னு பாருங்க, முட்டாள்தனம் இது. அதை பற்றின பேச்சை பேசியிருக்க கூடாது சார்.
இத்தனை வருஷம் தமிழ்நாட்டில் ஆட்சி செஞ்ச அதிமுக, கவர்னன்ஸ் குறித்து புரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அதிமுக 90 சீட்டு வந்தாலும் அந்த இடத்த தங்களுக்குத்தான பவரா வச்சுக்கிறது
அது ரைட்டு. அது ஒரு ஆங்கிள் பார்த்தா துணிச்சல் அப்படின்னு சொல்லலாம். அதை நிறைவேற்றி காமிச்சிட்டிங்கன்னா கலைஞர் மாதிரி ராஜதந்திரம்னு சொல்லலாம். உங்க கூட்டணிக்கு இன்னும் வராமல் பாமக இருக்கு, தேமுதிக என்ன வர்றேன்னு சொல்லலை, ஆட்சியில் பங்கு கொடுத்தாதான் நான் வருவேன்னு புதிய தமிழன் கிருஷ்ணசாமி சொல்லிட்டு இருக்கிறாரு. யாரையும் குறைச்சி மதிப்பிடாது. 1% ஓட்டு வச்சிருந்தாலும் அந்த ஓட்டு வேணும் உங்களுக்கு. இந்த சூழல்ல மைனாரிட்டி இடங்கள் கிடைச்சா கூட நாங்கள் ஆட்சியில் பங்கு தர மாட்டோம்னு சொல்றது புத்திசாலித்தனம் அல்ல. துணிச்சலாக இருக்கலாம். விவேகமற்ற வீரம் கோழைத்தனம்னு யார் சொல்லியிருந்தாலும் அது பொன்மொழி தான். அது அந்த வார்த்தை இன்னொரு சொல்லி பாருங்க, அதில் இருக்கிற அர்த்தம் உங்களுக்கு புரியும். வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருக்கணும். இதனுடைய அர்த்தம் புரிஞ்சதுனால தான் எடப்பாடி இனிமேல் யாருமே பேசாதீங்கன்னார். சரி, இது அவசியம் தானா? ஒரு 10 பேர் முக்கியஸ்தர்களை கூப்பிட்டு இதுதான் நடந்துச்சு, நம்ம இப்படி பத்திரிகையாளர்கிட்ட சொல்லுவோம், ஆட்சியில் பங்குன்னு நான் சொல்லலை, தப்பாக சொல்லிட்டாங்க, நான் அவரோட சொல்லிட்டேன், நீங்கள் ஒரு 2 பேர் மட்டும் கருத்தை அப்படி ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு நிறுத்திக்கோங்க. ஒரு டிஸ்கஷன் நடத்தினாரா? எனக்கு தெரிஞ்சு இந்த நிமிஷம் வரைக்கும் நடத்தலை.
அவங்க நடத்தியிருப்பாங்க, நம்மளுக்கு தெரியாம இருந்திருக்காங்க.
இல்லை, ஏன்னா நடந்திருந்தாலும் நமக்கு தெரியும். என்ன சென்னைக்கே வராதவங்கெல்லாம் இருக்கிறாங்க, அசம்பிளி நடந்து முடிஞ்சு போய் சந்திக்காதவங்களும் இருக்கிறாங்க. செயற்குழு தான் அவருக்கு முதல் முறையாக முகத்தை பார்த்துக்க போகிறாங்க. அந்த செயற்குழுவையாவது அவர் முழுமையாக பயன்படுத்திக்கணும் தான் நான் ஆசைப்படுறேன். ஒரு பத்திரிகையாளராக, அரசியல் நிகழ்வுகளை கவனிக்கிற பத்திரிகையாளராக சொல்கிறேன். கோபதாபங்கள், எதிர்கருத்துக்கள் எந்த இயக்கத்திலையும் எந்த முடிவுக்கும் இருக்கும். அதிமுக விதிவிலக்கு இல்லை. எந்த சூழலில் நான் இந்த முடிவு எடுத்தேன், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லைன்னு நான் தெளிவுபடுத்திட்டேன் அப்படிலாம் சொல்லி எதிர்கருத்தை வர விட்டு கன்வின்ஸ் பண்ணுறவன் தான் தலைவன். அதை அவர் சரியாக செஞ்சாருன்னா அவருக்கும் நல்லது, அதிமுகவுக்கும் நல்லது. பண்ணுறாரான்னு பார்ப்போம்.
எடப்பாடியை எதிர்த்து வேறு கருத்துக்கள் அங்க வர தேவையில்லை அப்படிங்கிறதுனாலையும் கூட அது சைலண்டா இருக்கலாம்ல.
அது எடப்பாடிக்கு எதிரானு நீங்க நினைச்சீங்கன்னா எடப்பாடி தன் தலையில மண்ணவாரி போட்டுக்கிறான்னு அர்த்தம். அந்த கூட்டணி உற்சாகத்தோடு பயணிக்க வேண்டுமானால் அதிமுக முக்கியஸ்தர்ல மாற்று கருத்துள்ளவங்களை பேச விடணும்.
எங்க பொது வெளியிலையா?
திருப்பூர்ல நான் ஏன் அப்படி பொது வெளியாது பூட்டி அறைக்குள்ள நடக்க போற கூட்டம் சார், அதை பேசுறதுக்கு தான் சார் செயற்குழு.
அதை தனிப்பட்ட முறையில பேசிக்கிறட்டும்,
அதுக்கு செயற்குழு யாருது? இடதுசாரிகள் கலந்துருக்கிற, வலதுசாரிகள் கலந்துருக்கிற கூட்டமா? உங்க கட்சியோட முக்கியஸ்தர்கள், உங்க கட்சியோட செயற்குழு உறுப்பினர் உட்கார்ந்துருக்கிற அதிகாரமிக்க நிர்வாகிகள் உட்கார்ந்துருக்கிற கூட்டம் சார். வேற எங்க பேசுவீங்க? சந்திரமண்டலத்தை போயா? அந்த மாதிரி விஷயங்களை பேசுறதுக்கு தான் செயற்குழு.
இங்க போய் பேச வாய்ப்பு
பேச அனுமதிச்சு அந்த பப்புல உடைச்சு விடணும். இல்லாட்டி பப்புள் பப்புளாவே இருந்ததுன்னா வீக்கம் தான் இருந்துக்கும். நான் சொல்ல புரியுதுங்களா?
புரியுது.
பேச விட்டு கன்வின்ஸ் பண்ணுங்க. இதுதான் முடிவு. சர்வாதிகாரம் நினைக்காதீங்க. கட்சி நலனுக்காக இந்த முடிவு எடுத்திருக்கிறேன், போய் வேலை செய்யுங்க. இதுதான் ஒரு தலைவன் செய்ய வேண்டிய வேலைன்னு சொல்றேன் நான்.
பாஜகவையும் சைலண்ட் பண்ணிட்டாரு. பாஜகவையும் இது குறித்து வெளியில எங்கேயும் பேச விடாதீங்க அப்படின்னு சொல்லி அதன் மூலமா அரெஸ்ட் பண்ண
நிச்சயமா நேற்று சுதாகர் ரெட்டி அறிக்கையை முழுமையாக நானும் படித்தேன், nainar nagendran அறிக்கையும் படித்தேன். அமித்ஷாஜி சொன்னார், எதுக்காக எடப்பாடி நீங்கள் இப்படி மறுக்கிறீங்கன்னு யாருமே சொல்லலை. அவங்களும் பதுங்குறாங்க. அப்போ ரெண்டு நடக்க வாய்ப்பு இருக்குது. ஒன்று, நிஜமாவே எடப்பாடி சொல்லாமல் அமித்ஷா ஒரு ஆர்வத்தில் சொல்லியிருக்கலாம்.
அல்லது ஒத்துக்கிட்ட விஷயத்தை நீ மறுக்கிறியா, ஒன்னை இரு வச்சுக்கிறேன் அப்படின்னு அவங்க சில திட்டங்கள் போடலாம். பிளான் பி தான் ரெடியாக இருக்கு செங்கோட்டை மூலமாக. அந்த செங்கோட்டை மியாவுன்னு பதுங்கிட்டாரு. அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமைப்போன்ட்டாரு.
புரிஞ்சுட்டாரு,
அவருக்கு சூழல் புரியுது, அரசியல் புரியாதவர் அல்ல. bjp இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கலாம், கொஞ்சம் ஒத்து போங்க, இவர் சரி வரலைன்னா தான் உங்களை வச்சு எதாவது பண்ணலாம்னு நினைச்சோம், சரி வந்துட்டாரு, நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருங்க. ஒற்றுமைக்கு தானே ஒரு முயற்சி எடுக்கிறாங்கன்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
புரிஞ்சுக்க
கட்சியை உடைக்கிறதுக்கு bjp பிளான் பண்ணலை. முதல்ல அந்த தெளிவுக்கு எல்லாரும் வரணும். இப்போ இருக்கிற bjpக்கு நோக்கம் அதிமுகவை வலிமையாக வச்சுக்கணும். ஏன்னா வலிமையான குதிரையில் சவாரி செய்யணும், சுயநலம் தான். ஸோ sengottaiyan உக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்தது, அவரும் அமைதியாக போயிட்டார், வேறு வழி இல்லை. இதை அப்படியே எடுத்துகிட்டு போகணும்னா இந்த சலசலப்புகளை, சஞ்சலங்களை, குழப்பங்களை, ஊருக்குள்ளே போனால் இஸ்லாமியர்கள் வீதிக்குள்ளே மசூதிக்குள்ளே போகவே முடியல தலைவர் என்ன அப்படியே அப்பா இங்கே வா, அவங்கக்கிட்ட நீ இப்படி சொல்லு அப்படின்னு இந்த கருத்து வேறுபாடுகளை கலையிற முயற்சி நேர்மையோட வெளிப்படைத்தன்மையோட நடக்கணும்னு பார்க்குறேன். bjp இப்போ பதுங்கி இருக்கு இல்லையா, என்னை பொறுத்த வரைக்கும் தாங்கள் செய்த தவறு அவங்க உணர்ந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அது நியாயமான மௌனமாக இருந்தால், கள்ள மௌனமாக இருந்தால் ஏதோ பண்ண போகிறாங்கன்னு அர்த்தம். ஒரு நேர்மையான மௌனமாக இருந்தால் ஆமாம் தமிழ்நாட்டு மக்கள் அதை ரசிக்க மாட்டாங்க. ஏன்னா தேர்தலுக்கு முன்பாகவே நீங்கள் கூட்டணி சொல்லிட்டா பலவீனமான கூட்டணி நீங்களே அறிவிக்கிறீங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அதை மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லுங்க.
உங்களுடைய பலவீனத்தை நீங்களே போட்டு அம்பலப்படுத்துறீங்கன்னு அர்த்தம். சொல்லக்கூடாது அதை முன்னாடியே.
எதை கூட்டணியாவா?
கூட்டணி ஆட்சி அமைக்க போறோம்னு சொல்லக்கூடாது, ஆட்சியில் பங்குன்னு சொல்லக்கூடாது.
ஓகே,
விஜய் மாதிரி புது வரவுகள் சொல்லலாம், என்ன பண்ணியா ஜெயிக்கணும்னு உங்களுக்கு. எங்க சீமான இன்னைக்கு வரைக்கும் நான் தனியாக நிற்பேன், தனியாக ஆட்சி அமைப்பேன்னு சொல்ற துணிச்சல் இருக்கிற போது இவ்வளவு பெரிய ஒரு இயக்கம் கூட்டணி ஆட்சியில பங்கு தர்றோம்னு சொல்றதுங்கிறது பலவீனத்தை முன்கூட்டியே காட்டும்.
அதை வச்சு தம்பிதுரையை வச்சு பேச வச்சுட்டாரு, அது ஒரு பேலன்ஸ் பண்ணிட்டாரு.
சூழல் வந்தா முடிஞ்சு போச்சு. தம்பி கொஞ்சம் எக்ஸசைஸாக பேசிவிட்டாரு, கொள்கை ஒரு விசாரணை கொஞ்சம் கொள்கையை கூட சொல்லுவோம்னு சொல்லிவிட்டாரு. அதனால சுத்தமாக சீல் வச்சுட்டாரு.
ஓவர் டோஸ் ஆயிடுச்சு.
ஆமாம், அதனால சுத்தமாக வாயடிக்கிறதும் தப்பு தான். ஏன்னா நீங்கள் அப்புறம் மக்களை போய் எப்படி கன்வின்ஸ் பண்ணுவீங்க?
ஆமா,
உங்கள் தொண்டர்கள்ட்ட போய் முதல்ல கன்வின்ஸ் பண்ணணும். நீங்கள் சொல்கிற கருத்துக்கள் தானே இந்த ஊடகங்கள் வழியாக போய் சேருது.
கூட்டணி ஆட்சின்னு பாஜக தலைவர்கள் சொன்னாங்கன்னா பாஜக தலைவர்கள் தொண்டர்கள் உற்சாகமாவாங்க, அதிமுக தொண்டர்கள் சோர்வாவாங்க.
நிச்சயமா அது அந்த கூட்டணிக்கு நல்லதில்லை.
இதுதான்.
ஏன்னா எடுத்து கொடுக்குறவனு தானே சார் வழி இருக்கும். அந்த ஆட்சி நடத்துகிறவங்களுக்கு தான் புரியும். கலைஞர் சும்மா ஒன்று ஏதோ அதிகார வெறியில எல்லாம் கலைஞர் பங்கு தரலைன்னு சொல்லலை. 30 பேர் இருக்கிற அமைச்சரவையில் ஒரு 3 பேரை எதிர்கட்சிக்காரனை விட்டா தேவையில்லாத ரகசியமெல்லாம் வெளியே போகணும்னு நினைப்பாரு. அடிக்கிற காசெல்லாம் எவ்வளோ அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு போங்க. வேற என்ன அதில் பச்சையாக சொன்னால் அதுதான், என்னத்தை மூடி மறைக்கிறது, எவ்வளோ எங்கே அடிக்கிறோம் எல்லாம் தெரிஞ்சிடும். சில முக்கியமான இது நகைச்சுவை அல்லது ப்ராக்டிக்கலான ஒரு விஷயம். இன்னொரு ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி என்னென்னா, மத்தியில் கூட்டணி ஆட்சி பரவலாக அது ஒரு பயன்பாட்டுக்கு வந்து பழகி போச்சு. மாநிலத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் அரசாங்க ரகசியங்கள், ரகசிய காப்பு உறுதிமொழி, பதவியேற்பு உறுதிமொழி ரெண்டு இருக்குது. அந்த ரகசிய காப்புங்கிற வார்த்தையை அர்த்தமெல்லாம் போயிடும். கேபினட் சீக்ரெட்னு ஒன்று இருக்குது. அமைச்சரவை கூட்டம்னு எல்லாம் ஒரு வழியில் கடந்து போகிறோம். அமைச்சரவை கூட்டத்துக்கு முன்னாடி நைட்டு எல்லா மந்திரிகளுக்கும் ஒரு சீல் வச்ச கவர் வரும்.
3-4 பிஏ இருந்தால் கூட அந்த கவரை உடைக்கிற அதிகாரம் ஒரு பர்டிகுலர் பிஏக்கு தான் இருக்குது. சில மந்திரிங்க யாரும் உடைக்காதப்பா நானே உடைச்சிக்கிறேன்பாங்க. ஏன்னா அதில் அரசாங்க ரகசியங்கள் இருக்கும். அமைச்சர்களை என்னவெல்லாம் விவாதிக்க போகிறோம், வெளியே வரக்கூடாது. அது வெளியே வரக்கூடாதுன்னா விவாதித்து முடித்து அரசின் முடிவாக அறிவிக்கப்படும் வரை வெளியே வரக்கூடாது. சில விஷயங்கள் கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டாங்க. அமைச்சர்களை நாங்கள் என்ன பேசுகிறோம்னு மினிட்ஸில் எழுதி சீஃப் செக்ரட்டரி ரூமில் லாக்கரில் வச்சுக்குவார். அதுதான் ரகசிய காப்பு உறுதிமொழி சொல்கிறது. அரசாங்கத்தை நல்லபடியாக ஸ்மூத்தாக நடத்திட்டு போகிறதுக்கு சில ரகசியங்கள் தேவைப்படுது. அந்த பதவியேற்பு உரிமையில் ஒரு வார்த்தை வரும் தெரியுமா? காரண காரியங்கள் அன்றி அவசியம் ஏற்பட்டாலொழிய என் கவனத்துக்கு வருவனவற்றை பற்றி ஒருவரிடமோ பலரிடமோ தெரிவிக்க மாட்டேன்னு வாசகம் ஞாபகம் வருதா? இது சம்பிரதாய வார்த்தை இல்லை. ப்ராக்டிக்கலாக அதை அமல்படுத்துறதுல ஈடுபாடு இருக்கணும்னு தான் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. கூட்டணி ஆட்சின்னா இப்போ நான் கேட்குற துறை தர்றியா இல்லை நீ என்ன பேசுகிறேன்னு நான் போய் வெளியே சொல்லிடட்டா? இந்த சின்ன பிள்ளைய சண்டை போடுற மாதிரி நம்ம சிரிச்சுக்கிட்டு பேசுகிறோம்ல, நிஜமாக சொல்கிறேன், ப்ராக்டிக்கலாக அது நடக்கும். துறையை மாற்றி தர்றியா நான் வெளியே சொல்லவா? இப்படின்னு எத்தனையோ மிரட்டல்களுக்கு வழிவகுக்கும். நம்ம நகைச்சுவையாக பேசுகிறத தாண்டி சீரியஸான சில பிரச்சனைகளுக்கு அதை இட்டுட்டு போகும். பழகுற வரைக்கும் பழகிட்டா நாளைக்கு எதிர்கால தமிழ்நாடு எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது.
அதுவும்
இன்னைக்கு வரைக்குமான தமிழ்நாட்டு அரசியல் நான் பார்த்து சொல்கிறேன், அது நல்லது இல்லைன்னு கலைஞர் புரிஞ்சுக்கிட்டு தான் அவ்வளோ உறுதியாக மறுத்தார். பாமக கூட்டணி ஆட்சியில் பங்கு கேட்கல. 2006 GK மணிக்கு சபாநாயகர் பதவி கேட்டார் அவர். கலைஞர் அவ்வளோ அரசியல் புரியாதவரா? மைனாரிட்டி கவர்மெண்ட் இருக்கும்போது சபாநாயகர் பதவிக்கு இன்னொருத்தர் கொடுக்க தோழமை என்றால் கூட இன்னொரு கட்சி அது. நாசூக்கா மறுத்தார். ராமதாஸ் என்ன பண்ணாரு? கோவிச்சுக்கிட்டு போய் ஆதரவு கடிதத்தை போய் கொடுத்தார். அந்த ஆதரவு கடிதத்தை முதல் நபராக கோபத்தில் போய் கொடுத்தாரு, ஆசைப்பட்டு கொடுக்கல. கலைஞருக்கு நான் ஒரு பாடம் காட்டுறேன். அதாவது இந்த என்ன சொல்றது, அவர் நானும் நன்னயம் செய்து விடல்ன்றதுல அதன் மாதிரி எனக்கு நான் கேட்டது செய்யலை, நீ வெக்கப்படுற மாதிரி நான் செய்கிறேன்னு போய் கோபத்தில் கொடுத்தாரு. காங்கிரஸுக்கு ஒரு வழி இல்லாம போச்சு, அவரே கொடுத்துட்டாரு. இப்போ நம்ம வீம்பு பிடிக்கிறனால ஒன்றும் நடக்க போகிறது இல்லை. ப்ளஸ் நம்ம இங்கே மந்திரி பதவி கேட்டால் நாராயணசாமி பாண்டிச்சேரியில் நான் கொடுக்க மாட்டேங்கிற, திமுக அங்கே கேட்கும், அவர் நான் கொடுக்க மாட்டேன்னாரு, பாண்டிச்சேரியில் கொடுக்க மாட்டோன்ட்டாங்க. அங்கே 7-8 தான் மந்திரி பதவி, அது வேண்டாம் இது வேண்டாம்னு காங்கிரஸ் அமைதியாச்சு, பாமகவும் அமைதியாக போயிடுச்சு. அந்த சூழலை அப்படி சமாளித்தார் கலைஞர். இன்னொரு முறை அந்த சூழல் வந்தால் பார்க்கலாம், அப்படி வருமானு தெரியாத போதே இல்லை அப்படிதான் வரப்போகுதுன்னு நீங்கள் ஒத்துக்கிற மாதிரி தான் முன்னாடியே கூட்டணி ஆட்சின்னு சொல்றது. அதனால தான் பலவீனம்னு சொன்னேன்.
அதையுமே அதிமுக எங்கேயுமே ஆரம்பிக்கல, அமித்ஷாவே ஆரம்பிச்சு நயினாரே இப்போ வந்து முதல்வர் வந்து Edappadi தான் சொல்லி முடிச்சு வச்சுட்டாங்க.
இல்ல அமித்ஷாவே ஆரம்பிச்சுன்னு அடுத்த ஸ்டேஜுக்கு வராதிங்க. அமித்ஷாவே ஆரம்பிச்ச போது தமிழ்ல அது மொழிபெயர்த்த போது அதிமுக அமைதியா இருந்துச்சுங்கிறதா விமர்சனம். அன்னைக்கு அமைதியா இருக்கலாம், அடுத்த நாளும் அமைதியா இருந்து 4 நாள் அமைதியா இருந்திருக்கணும். அடுத்த நாளே தெளிவுபடுத்தினா இன்னும் கொஞ்சம் துக்க வீடுங்கிற வார்த்தையை என்னை போன்றவர்கள் பயன்படுத்திருக்க மாட்டோம். அதிமுக யாருமே சந்தோஷமா இல்லை. கூட்டணி அமைஞ்சது பலம்னு சொல்றேன், இயல்பான கூட்டணி. 10 மாச காலம் தவறான காலம்னு சொன்னேன். கடைசியான டிசம்பர்ல ஜனவரியில கொண்டு போய் அறிவிச்சிருக்கணும் அதை.
இல்லை, இந்த தூக்கி சுமக்கணும் 10 மாதம் ஒரு வருஷத்தை அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படியெல்லாம் சேர்ந்து சேர்ந்து தானே ஜெல்லாகும் ஒரு கூட்டணி.
இல்லை, அதுக்கு முதல்ல அதிமுக இன்னைக்கு இருக்கிற விவகாரத்தை பேசணும்னா முதல்ல அதிமுக ஒன்றுபடணும். அந்த ஜெல்லான அதிமுக தூக்கி சுமக்கிறது ஈஸியாக இருக்கும். அவனுடைய உணர்வுகள் உற்சாகம் வேற மாதிரி இருக்கும்.
இல்லை, ஆல்ரெடி ஓபிஎஸும் ttv dhinakaran உம் பாஜகவை தூக்கி சுமக்கிறாங்கல்ல, அந்த ஆல்ரெடி அவங்க எல்லாரும் ஜெல்லா தானே இருக்கிறாங்க.
இல்லை இல்லை, இதில் ஜெல்லுங்கிற வார்த்தையை அதுக்கெல்லாம் பயன்படுத்தாதீங்க.
எடப்பாடியோட மட்டும்தானே இன்னும் சேராம இருக்கு.
நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க கூட்டணி வச்சாங்க. என்னத்தை ஒரு நிமிஷம் நான் சொல்லி முடிச்சிடறேன் சார்.
சார், ttv dhinakaran வெளிப்படையா சொல்லிட்டாரு, மோடி கரங்களை வலுப்படுத்துவோன்னு சொல்லிட்டாரு.
என்டிஏ வலுப்படுத்தணும், அவருக்கு வேற ஆப்ஷன் இல்லை. இருங்க, அதுதான் சார் நான் சொல்கிறேன். ஜெல்லுங்கிற வார்த்தை எங்கே தெரியுமா பயன்படுத்தணும்? ஒரு கட்சி இன்னொரு கட்சியோட கூட்டணி வைக்கிற போது அதில் சில முரண்பாடுகள் இருந்தால் அந்த முரண்பாடுகள் களையப்படுவதற்கு கொஞ்சம் கால இடைவெளி வேணும். அப்போ தான் ஜெல்லாகிறதுக்கு அந்த காலம் தேவைப்படும்னு சொல்கிறோம். ஒரு கட்சி இன்னொரு கட்சியோட, இந்த ஒரு கட்சின்னு சொல்கிற அதிமுகவே இங்கே மூணா கிடக்கு. 4 பேர் கூட இல்லைன்னு சொன்ன தினகரன் தான் அதிமுக டெபாசிட் போக வச்சார். ஓபிஎஸ் எல்லாம் ஒரு ஆளுன்னு சொன்ன ஓபிஎஸ் தான் பலாப்பழம்னு ஒரு புது சின்னத்தை கொண்டு வந்து 3 லட்சம் ஓட்டு வாங்கி அந்த தொகுதியில் ரெட்டலையே டெபாசிட் போக வச்சார். So
Support with support of BJP.
இருக்கட்டும், அதே சப்போர்ட் ஆஃப் bjp மற்ற தொகுதியில் என்ன நடந்தது? இந்த 2 பேரை பற்றி விமர்சனம் வருது. மற்ற தொகுதியில பற்றி பேசாதீங்க, bjp பற்றி பேசாதீங்க. இந்த 2 பேரும் என்னத்தை நிரூபிச்சாங்க? நாங்கள் யாரோ இல்லை, எங்கள் பின்னால் 4 பேரோட இல்லைன்னு சொன்ன விமர்சனம் தப்புன்னு நிரூபிச்சாங்க. அப்படிப்பட்டவங்க வேணும். முக்குலத்தோர் சமுதாயம் அதிமுக விட்டு விலகி போச்சுங்கிறது கண்கூடா தெரியுது. டெபாசிட் போன 7 தொகுதியில் 4 தொகுதி சவுத்தில் இருக்கு. அப்போ அந்த சமூகத்தை ஈர்க்கிறதுக்கு என்ன வழி? இதையெல்லாம் பண்ணி முடிச்சு உங்க வீட்டு விஷயங்களை சரிப்படுத்திக்கிட்டு தான் நீங்க இன்னொரு வீட்டோட போய் கூட்டணி போகிறபோது ஜெல்லாகிற வார்த்தை அப்பதான் வரும்.
அதான் எடப்பாடி வந்து கேஸை வாபஸ் வாங்குறாரு.
இல்லை இல்லை, நான் சொல்கிறேன், அது ஒரு பெரிய முடிவுன்னு நான் பார்க்கல. ஆனால் அந்த வழக்கை நடத்த வேண்டாம்னு நினைச்சது ஒரு சின்ன விஷயந்தான். டெக்னிக்கல் விஷயம் அதில் இருக்குது. இந்த வழக்கை போட்டது ஒருங்கிணைப்பாளருங்கிற முறையில் ஓபிஎஸும் இணை ஒருங்கிணைப்பாளர் முறையில் எடப்பாடியும்.
ரெண்டு பேரும் இருக்கிறதுனால
அதனால தான் அந்த பெட்டிஷன்லேயே ஒரு வார்த்தை இருக்கும், சூழல் மாறிடுச்சு இப்போது அப்படின்னு ஒரு வார்த்தை அதில் இருக்குது. ஏன்னா அதெல்லாம் பதவி போயிட்டு பொதுச்செயலாளராக நான் வந்துட்டேன்றது அர்த்தம். ப்ளஸ் இப்போ என்டிஏல அவர் இருக்கிறாங்க, இதையும் யோசிச்சிருப்பார் அவர். இப்போ போயிட்டு கரை வேட்டி கட்டாத, அம்மா படத்தை காட்டாதுன்னு சொன்னால் அது ஆக்வர்டாக இருக்கும். அதனாலே ஒரு அதுமாலேயே ஜெல்லாயிடுச்சுன்னா அது ஒரு ஒரு என்ன சொல் பெருந்தன்மையின் ஒரு ஒரு காட்சின்னு எடுத்துக்கலாம் நம்ம அப்படின்னு ஒரு காட்சியாக எடுத்துக்கலாமே தவிர அது பெரிய டேர்னிங் பாயிண்ட்லாம் நான் பார்க்கல.
எடப்பாடி பெருந்தன்மையை கொடுக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கார்.
இன்னும் எது டேர்னிங் பாயிண்ட்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு அவங்களும் என்டிஏல இருக்கட்டும் நானும் இருக்கிறேன்னு சொல்கிறது. ஆனால் அது முழுமையாக ஜெல்லாகாது. நான் அதிமுக பற்றி மட்டும்தான் பேசுகிறேன், bjp பற்றியில் அப்புறம் ஆகாது.
ஏன் ஏன் ஜெல்லாகாது?
அப்போது அவர் தேனியில் அவர் போய் பார்த்துக்குவாரு, எடப்பாடியில் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறதுக்கு பேர் ஜெல்லா
தேனி சவுத்துல ஓபிஎஸ் வந்து செல்வாக்கான ஆளு, அவர் பார்க்கட்டும்.
அதாவது இங்கே பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. அண்ணன் தம்பி சண்டை போட்டுக்கிறோம், தாய் மாமா வருவார், ஏப்பா எவ்வளோ காலப்பா சண்டை போட்டு கையை கொடுங்கப்பா அப்படின்னு கொடுக்கும்போது இப்படி கொடுக்கறதுக்கும் இப்படி கொடுக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? சும்மா நீங்களும் கிராமத்துல இருந்து வந்தாலும் தான் சும்மா சொல்லுங்கள், வித்தியாசம் இருக்குல்ல?
இருக்கு முகத்தை பார்க்காம கொடுக்கணும்.
அந்த வித்தியாசத்தை தான் நான் பொலிட்டிக்கலாக திங்க் பண்ணி பார்க்குறேன், ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணி பார்க்குறேன்.
என்டிஏல இருக்கட்டும் சொன்னால் சரி சரி அப்படின்றது தான் என்டிஏல இருந்துட்டு போட்டுங்கிறது. அதிமுக நீங்கள் ஒற்றுமைப்படுத்தா அந்த உற்சாகம் எழுச்சியினுடைய கெமிஸ்ட்ரி வேறுன்னு நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை அனுபவிச்சாதான் புரியும், புரியுதுங்களா? அது நடந்து ஜெல்லானா, நான் இப்போ சொல்கிறேன்ல திமுக இவ்வளோ தூரம் பதட்டப்பட வேண்டான்னு, ஒன்றுபட்ட அதிமுக உருவாயிடுச்சுன்னா பதட்டம் தொடங்கிடும் திமுகவுக்கு, தொடங்கணும்.
அது எப்படி நடக்கும்னு நினைக்கிறீங்க?
ஏன் தெரியுமா? அந்த ஒன்றுபட்ட அதிமுக பிஜேபிங்கிற போது பாமக தயக்கம் இல்லாமல் வருவாங்க, தேமுதிக வேற ஆப்ஷனை பற்றி யோசிக்காமல் வருவாங்க. மிக நிச்சயமாக அது வலுவான அணியாக இருக்க முடியும். எப்படி நடக்கும்னா, எடப்பாடி தன்னுடைய பெருந்தன்மை இன்னும் கொஞ்சம் காட்டணும், இன்னும் கொஞ்சம் துணிச்சல் வரணும் அவருக்கு. ஐயோ நம்மளை ஏதோ பண்ண போறாங்கன்ற பயத்தை இனிமேலும் அவர் வச்சுக்கிறது நியாயமே இல்லை. ஏன்னா சட்ட ரீதியா இல்லை நடக்கலையே, நடந்துதான் இப்போ அவர் தான் அண்ணன் எடப்பாடி வாழ்கன்ட்டாரு.
sengottaiyan மூலமாவே ஒன்று நடக்குதுன்றப்ப
அண்ணன் எடப்பாடி தலைமையில் ஆட்சி அமைந்தே தீரும்னு ஒரு எதுக்காக சூழல் சார், நீங்க சேட்டை பண்ணா பிளான் பிக்கு அவர் இருக்கான்றதை காட்டுறதுக்கு அதெல்லாம் பண்ணாங்க. அணிக்கே வந்துட்டாரு, இனிமேல் அதை பண்ண மாட்டாங்க. ரெட்டலை வழக்குன்னு நான் சொல்லிட்டே இருந்தேன், இனிமேல் அது எவ்வளோ சுமூகமாக போதும், சட்ட விதிகளுக்கு உட்பட்டு அந்த வழக்கு விசாரிக்கப்படும்.
சட்ட விதிகளுக்கு உட்பட்டு தான் வேகமாக எடுத்துச்சு
ஆமா ஆமா, அதைத்தான் நான் சொல்றேன். எல்லாம் சூழல் தான், அவங்க வசதிக்கு ஏற்பதான். இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு எடப்பாடி சட்ட ரீதியாக நீங்கள் தான் பொதுச் செயலாளர், முதலமைச்சர் வேட்பாளர் நான் தான் சொன்னால் யாரும் மறுக்க போகிறதில்ல, சரியா? இங்கே இவர் தலைமையில் தான் கூட்டணினா முதலமைச்சர் வேட்பாளர் அவர் தாங்கிற மறைமுக மெசேஜ் அதில் இருக்குது. என்டிஏல நான் இன்னைக்கும் தொடர்றேன்னு சொன்ன தினகரன், amit shah சொன்ன கருத்தில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. எந்த கருத்தில்?
கூட்டணி ஆட்சி.
எடப்பாடி தலைமையில் அவர்தான் முதலமைச்சர் மாதிரி சொன்னார், எனக்கு உடன்பாடு இல்லைன்னு தினகரன் என்னைக்கா சொல்லிக்கிறாரா? மியாவுனாவது ஒரு சத்தம் சொல்லிக்கிறாரா ஓபிஎஸ்? அவர் ஆயுர்வேத சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தார். வெளியில் வந்தப்போ கூட இன்னைக்கு லீவுன்ட்டு போயிட்டாரு. கவர்த்து கேட்கும்போது இன்னைக்கு விடுமுறை, என்னை விட்டுருங்கன்ட்டு போயிட்டாரு. ஆக மொத்தம் அதெல்லாம் எதிர்க்கிற இடத்துல அவங்க இல்லை. ஸோ முதலமைச்சர் வேட்பாளர் அவர் தான், பொதுச் செயலாளராகவும் நீங்கள் தான் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறீங்க. சட்ட சிக்கல்கள் 5% மீறினா கூட 95% கிளியரன்ஸ் உங்கள்கிட்ட இருக்குது. அப்புறம் எதுக்காக பயப்படணும்?
எடப்பாடி தலைமையை ஏற்றுக்கொண்டு வருவதற்கு ஓபிஎஸும் தயார், டிடிவியும் தயார்.
ஆல்ரெடி வந்துட்டாங்கல்ல சார். அவர் தலைமையில தான் என்டிஏ எங்கன்னு சொன்ன போதே நாங்கள் என்டிஏல தொடர்றோம்னா என்ன அர்த்தம்? ரெண்டையும் பொருத்தி பாருங்க சார். இந்த பேரை இந்த பேரை வச்சு படிங்க. அது புரியாதவங்களா பத்திரிக்காரன் நம்ம? ஸோ அவங்க எதிர்ப்பு மனநிலையில் இல்லை. இதை புரிஞ்சுக்கிட்டு இவர் இன்னும் கொஞ்சம் பெருந்தன்மையை காட்டினாருன்னா ஒன்றுபட்ட அதிமுக நடக்காத காரியம் அல்ல.
அதிகபட்ச பெருந்தன்மைன்றது என்ன, குறைந்தபட்ச பெருந்தன்மைன்றது என்ன?
அப்படி இல்லை. முதல்ல இது அந்த அளவீடை வச்சாலே முதல்ல அது நீங்கள் ஒத்து வர மாட்டேன்னு தான் தெரியுது எனக்கு. அளவீடு இருக்கக்கூடாது. இங்கே வாங்கயா உட்காந்து பேசுவோமையான்னு முதல்ல முதல் வரி ஆரம்பிங்க. இதை நீங்களோ நானும் இல்லை, அதைத்தான் நான் சொன்னேன்.
இல்லை, நான் துணை பொதுச் செயலாளர் ஆகணும், பொதுச் செயலாளர் ஆகணும், கட்சி பொறுப்பு பத்தி இல்லை, சீட்டாவா?
இதை நீங்களோ நானோ முடிவு எடுக்க முடியாது. ஒன்றுபட்ட அதிமுகனா சீட்டுக்கே இங்கே வேலை இல்லை சார். எல்லாருமே ரெட்டலில் நிற்க போகிறாங்க சார். நான் சொல்றது புரியுதா? ஒன்றுபட்ட அதிமுக ஏன் நான் இப்போ சொன்னேன்னு புரிஞ்சுங்க. நீங்க என்டிஏல இருக்கிறாங்க, அது ஒன்றுமையா இல்லையா சார், அதுக்கு பலன் இருக்காதான்னு கேட்குறீங்களே.
குக்கர்ல எல்லாம் நிற்க கூடாது,
அவர் குக்கர்ல நிற்பாரு, ஓபிஎஸ் சுயேட்சை சின்னத்தை நிற்பாரு.
இவர் பலாப்பழத்தில் நினைப்பார்.
பலாப்பழம் திருப்பி கொடுத்தா தானே திருப்பி அதவே தூக்கி கொடுப்பாங்களே.
புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லணும்.
சொல்றேன் நான். அவர் ஒரு சுயேட்சை டம்ளரு கரண்டின்னு கொடுப்பாங்க. இதுக்கு பேர் ஜெல்லா சார்? அதிமுக தொண்டை முட்டாளா?
ஐயா, அம்மா தலைவர் கண்ட சின்னம், அம்மா காப்பாத்துற சின்னம் ரெட்டல் இருக்கு, அவருக்கு எதுக்கே கரண்டியை கொடுத்திய? கேட்பானா கேட்க மாட்டானா? இப்போ புரியுது நான் சொல்கிற வார்த்தையினுடைய அர்த்தம். ஜெல்லுன்னா ஒற்றுமைக்கு இருக்கிற ஜெல், அந்த ஒரு எஃபெக்ட் வேற எதுக்கும் இருக்காது. அதனால் எடப்பாடி கொஞ்சம் பெரிய தன்மையோடு நடந்துக்கிட்டு அவர் நலனுக்காக, சுயநல பார்வை சொல்கிறேன், நீங்கள் முதலமைச்சராக வேண்டுமானால் அதிமுக ஒன்றுபடலைன்னா நடக்கவே நடக்காது.
இது
ஸ்டாலின் ரொம்ப ராஜா கால் மேலே கால் போட்டு அப்படி ஈஸியாக ஜெயிப்பார். பார்க்க தானே போகிறோம். இதே தானே நாடாளுமன்ற தேர்தலில் போய் சொன்னோம். நான் தத்துவத்தையா சொன்னேன், தனிச்சு நின்னா யாருக்கும் பிரயோஜனம் இல்லைன்னு சொன்னேன். தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யாத bjp உண்மைதான், தமிழ்நாட்டு மக்களால் நிராகரிக்கப்பட்ட bjp உண்மைதான். ஆனால் அந்த bjp அதிமுக கூட்டணி உடைஞ்சதுனால 40க்கு 40 சாத்தியம்னு சொன்னேன். சேர்ந்துருந்தாங்கன்னா 13 தொகுதியில் அரித்மேட்டிக் படியே ஜெயிக்கிறாங்க. அதைத்தான் வேலுமணி சொன்னார், ஹெச் ராஜா போன்றவங்கெல்லாம் சொன்னாங்க. தப்பான நேரத்தில் வெளியில் வந்தாங்க, அது ரெண்டு பேருமே அந்த பலனை அனுபவிச்சாங்க. 40-40 ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் சட்டமன்ற தேர்தலில் bjp சுமைதான். ஆனால் வேற வழி இல்லை. அதிமுக ஒற்றுமைப்படுத்தினாங்க, கூட்டணி வச்சுக்கிட்டாங்கன்னா தொண்டன் அதை ஒரு மாதிரி ஏற்றிட்டு போயிடுவான். ஏன்னா ஒன்றுமே நடக்கலை, தலைவரை கூட்டி போய் மிரட்டினாங்க, உருட்டினாங்க, கடைசியில் எல்லாத்துக்கும் ஒத்துக்க வச்சுட்டாங்கன்னு அந்த மனநிலை இருந்தனால தான் துக்க வீடு மாதிரி இருக்குன்னு நான் சொன்னேன். நான் ஏதோ ஆசைக்காக சொல்லலை.
புரியுது. பிரிஞ்ச போது வெடி வெடிச்சு கொண்டாடினவங்க சேர்ந்த போது வெடி வெடிக்காம
சேர்ந்த போது இந்த வெடி கூட வெடிக்க வேண்டாம், கொஞ்சமாவது உற்சாகமா. நீங்கள் யாரை வேணாலும் கேட்டு பாருங்க, எந்த அதிமுக சந்தோஷமா இருக்கானு கேட்டு, ஆஹா நமக்கு ஒரு ஆயுதம் கிடைச்சிடுச்சு திமுக விட்டு கொண்டாடுறதுக்கு, ஒருத்தன் கூட சந்தோஷம். நிஜம் அது. ஆனா திமுகவுக்கு எதிரான வருவா, அதுதான் கொஞ்சம் பதட்டப்படாதீங்க, இன்னும் 10 மாசம் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா சில வேலைகள் நடக்கணும்.
அப்புறம் எப்படி சார் ஜெயிப்பாங்கன்னு சொல்ல முடியுது?
நேற்று ஸ்டாலின் சவால் விட்டுருக்கிறார், அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான், நீங்கள் என்ன படையை இன்னும் திரட்டிட்டு வாங்க, இன்னும் பல பேரை திரட்டிட்டு வாங்க, அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான், இங்கே ஒன்றும் நடக்காங்கிறார்ல.
என்ன
இந்த சவாலை bjp எப்படி எதிர்கொள்ளுன்னு பார்க்கணும். மத்தியில் ஆளுகிற bjp நேரடியாக போர் தொடுக்கிறாங்களா, இல்லை மறைமுக யுத்தத்தில் தொடர்றாங்களா?
அவரே சொல்லிட்டாரு, இன்னும் ரெய்டுலாம் நிறையா வருவாங்க, தயாரா இருக்கும்ன்றாரு.
ஸோ அதான் இருட்டில் போகும்போது பாடிக்கிட்டே போகிற மாதிரி ஒரு பாட ஆரம்பிச்சார் ஸ்டாலின். கொஞ்சம் அப்படி வலுவாக இருக்க மாதிரி காட்டுறாரு. 2 ரைடு amit shah பாஷையில் விட்டாங்கன்னா தெரியும். நான் சொல்ல புரியுதுங்களா? நான் எதுக்கு அப்படியா ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் அது ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் மைலேஜாக இருக்கும்.
மைலேஜ் தானே கொடுக்கும். இல்ல அப்படிதானே கடந்த காலங்கள்ல இருக்கு.
ஏதாவது கன்ஸ்ட்ரக்டிவாக கையில் கிடைச்சா அது படித்தவங்க மத்தியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ஓகே,
ஏன்னா நம்ம இன்றைக்கி ஊழலும் லஞ்சமும் நமக்கு நகைச்சுவையாக போயிடுச்சு. நிஜமாவே நான் ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு அது எந்த தயக்கமும் கிடையாது. மக்கள் அது ஒரு பொருட்டாக கூட நினைக்கிறது இல்லை. அதனால தான் படித்தவங்கன்னு ஒரு கௌரவத்துக்காக ஒரு வார்த்தையை சேர்த்துக்கிறேன், அவனாவது கொஞ்சம் யோசிப்பான் அப்படின்ட்டுன்னு. புரியுதுங்களா என்ன சொல்கிறது?
அதை வேற மாதிரியும் புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கு.
நான் தான் சொல்கிறேன், வாழ்க்கையில் ஒரு அங்கமாக மாறி போச்சு. லஞ்சம் இந்த ஆட்சியிலே அதிகமாக தான் இருக்குது. சரி, வேறு யார்கிட்ட ஆட்சியை கொடுக்கறது? இன்றைக்கி அவங்ககிட்ட கூட்டணி பலம் இருக்குது, பண பலம் இருக்குது, என்ன நடந்தாலும் நான் தனியாக நிற்பேன்னு ஒரு வகையில் அது கொள்கை உறுதியாக பார்க்கலாம். இன்னொரு வகையில் தம்பிமாரில் நீங்கள் எவ்வளோ நாளைக்கு தான் ஏமாற்றுவீங்க, எவ்வளோ நாளைக்கு தான் அவன் தெருவில் நின்று கத்திக்கிட்டே இருப்பான்னு ஒரு ஆதங்க குரல் அந்த வட்டாரத்திலேயே ஒலிக்குது.
நாம் தமிழர் சொல்றீங்க.
ஆமாம், தம்பிமார்கள்லாம் இன்றைக்கி அவர் தானே.
ஓகே, ஒரு நீண்ட உரையாடல், பல்வேறு விஷயங்களை பேரலையோடு பகிர்ந்திருக்கேன். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.